வணக்கம் மக்களே, ராணோ கை இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள ஒரு டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபெஷன் ரூமில் கூப்பிட்டு வந்து சொல்லியிருக்காப்ல. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராணோ ஃபேமிலியிலேருந்து வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு கேள்வி பெருசாக இருக்கும், ராணோ ஃபேமிலி வந்தாங்க, யார் யார் என்னென்ன பேசினாங்க, இப்போ ராணோக்கு என்ன ப்ரோ ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அது என்ன ஆச்சு என்ன எதுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ராணோக்கு அந்த கை அடிபட்டு இருந்துச்சு இல்லையா, ஸோ அதை வந்து செக் பண்ணுறதுக்காக ஆல்ரெடி பவித்ரா ஜென்னி இவங்கெல்லாம் உள்ளே போய் பார்த்துட்டு வராங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராணுவும் கூப்பிட்றாங்க, ராணோ உள்ளே போகிறாரு கன்ஃபெஷன் ரூமுக்கு. ஸோ அங்கே ஒரு டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காப்ல. அந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ராணோட உங்களோட ஸ்கேன் பார்த்தேன், அந்த ஸ்கேனில் உங்களோட கை அந்த டிஷ்யூ கிழிஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராணுவுக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கு. டக்குன்னு கையிலேருந்து ஒரு ரம்பத்தை எடுக்கிறாப்புல. ரம்பத்தை எடுத்து ஆப்ரேஷன் பண்ணுவோம் வாங்க அப்படின்னு அருக்க ஒரு மரத்தில் கொண்டு வந்து ஆப்ரேஷன் பண்ண போகிறோம் வாங்க அப்படின்னு ஆன் the ஸ்பாட்டில் நான் எல்லாம் பல என்ன ப பல ஆப்ரேஷன் இந்த பெஞ்சில் தான் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே எடுத்து இது பண்ணோடனே ராணோ வந்து கொஞ்சம் பயந்துட்டாப்புல. பயந்து போய் ஏ யார் யா நீ என்னையா அப்படின்னு சொல்லி டாக்டர் உங்கள் மூஞ்சே பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி மூஞ்ச அவுத்து பார்த்தா தெரியுது ராணுவோட தம்பி. அது ஒரு பிராங்க். ஏன்னா பிராங்க் மாஸ்டர் வீட்டுக்குள்ளே ராணுவ, ஸோ அவருக்கே ஒரு பிராங்க் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ ராணுவோட தம்பி தான் ஃபஸ்ட் வீட்டுக்குள்ளே வராரு டாக்டர் கெட்டப்பில். ஸோ அழைச்சிட்டு வந்து எல்லாத்தையுமே பேசுகிறாரு. ராணுவோட தம்பியும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்காரு. அம்மா அப்பா வரலை அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. வெளில என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காப்புல. எல்லாமே ஓகே தான், அது பிரச்சனை இல்லை, நீ கரெக்டாக தான் போயிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அப்புறம் ஒரு சாங் போடுறாங்க. ராணுவ நீங்களே கூப்பிடுங்க, அம்மா அப்பா வந்தாலும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தம்பி வந்து சொல்கிறாப்புல, அண்ணா கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூப்பிட்றாங்க, அம்மா அப்பான்னு கூப்பிட்டோடனே டக்குன்னு ஒரு சாங்கை போட்டு என்ட்ரோ கொடுக்குறாங்க. பச்சை கிளிகள் தாயோடு அப்படின்னு அந்த பாட்டு இல்லையா, ஸோ சூப்பராக இருந்துச்சு அந்த பாட்டு. அந்த ஃபேமிலிக்கு மெயினாக அந்த ஃபேமிலிக்கு அந்த பாட்டு வந்து கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஏன்னா அந்த ஃபேமிலி இருக்கிற வைப்பில் லைவ் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கே தோணுச்சு, பேசாமல் நமக்கும் கல்யாணம்னு ஒன்று நடந்தால் நம்மளும் ஒரு ரெண்டு மூணு புள்ளைக்குட்டியை பெற்று விட்டுட்டோம்னா ஒரு நாலஞ்சு பேரை கடந்தாங்கன்னா ஜாலியாக கடப்பாங்கடா அப்படிங்கிற மாதிரி அந்த மூணு அண்ணன் அக்கா அந்த தம்பி மூணு பேரோட அந்த வைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். தங்கச்சி வந்து எப்போ பார்த்தாலும் அண்ணனை வலிக்குதானே பிடிச்சி கிள்ற தங்கச்சி, ஒரு பாசமாக எப்போவுமே விட்டு கொடுக்காத ஒரு தம்பி, அப்பா அம்மா ஜாலியாக எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போது ஒரு அழுகை கொடுத்தாங்களே தவிர அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஃபன்னாக தான் போச்சு. ஸோ வீட்டுக்குள்ளே வந்த உடனே அருண் பிரசாத்துக்கு ஒரு பெரிய அப்ரிசியேஷன். அருணை வந்து பார்த்தீங்கன்னா நீ என் சாமி அருண் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சொன்னாங்க. ஏன்னா நான் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன் அருண், நான் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது என் பையன் கீழே விழுந்துட்டா, கையடிப்பட்டது, வலிக்குது வலிக்கு கத்துனா. ஏன்னா அவன் அப்படி கத்துனது கிடையாது, அவன் அப்படி பண்ணதும் கிடையாது. பட் அவன் அப்படி பண்ணும்போது என்னால் எதுவுமே பண்ண முடியல, நான் கத்துறேன். அந்த நேரத்தில் எங்கேருந்தோ வந்த அந்த பரமாத்மாவே இறங்கி வந்த மாதிரி நீ வந்து என் பிள்ளைய தூக்கிட்டு போனாருன்னு, அதனால் நான் என் வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் உன்னை மறக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய அப்ரிசியேஷன். இது ரெண்டு நாள், அதான் நேற்று மூணு குடும்பத்திட்ட வாங்கின அடிக்கி இந்த ஒரே அப்ரிசியேஷன் வந்து எல்லாத்தையுமே மாற்றி விட்டுருச்சு அப்படி தான் சொல்லணும். அருண் அவரோட பல பல விதமான ஒரு விஷயங்கள்லேருந்து, அதான் பல அப்செட்டில் இருந்தார்ல, அது எல்லாத்துலேயுமே இருந்து அருண் வெளில வந்துட்டாப்ல. ஸோ அருணை அவங்க ஃபேமிலியில் டோட்டல் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அருணுக்கு இருக்குது. அவர் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருண் மேலே அவ்வளோ ஒரு கிரேஸு, அவங்க ஃபேமிலிக்குமே அவ்வளோ ஒரு கிரேஸ் இருக்குது அப்படின்னு தான் ஒன்று சொல்லணும். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், ப்ரோ இந்த ரயானு ஜெஃப்ரிலாம் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அடுத்து வரேன். இப்போ எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அருணை கூட ராணுவ கூட்டு போய் தனியாக சொல்கிறாங்க, ஏப்பா நீ எல்லாமே கரெக்டாக தான் பண்ணுற, நீ என்ன பண்ணணும் அப்படின்னா வீக்கெண்டில் பேசும்போது கொஞ்சம் தெளிவாக பேசு. அவங்க அம்மா ஏன்டா டேய் நாயே நீ வந்து லாயர் தானடா, ஏன்டா பாயிண்ட் பிடிச்சி பேசாமல் இது பண்ணுற அப்படின்னு ராணுவ அம்மா இல்லைம்மா நான் ஏ கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் யோசிச்சு வைக்கிறேன், டப்புன்னு ஒரு சி கொஸ்டின் கேள்வி கேட்குறாரா நான் கன்ஃபியூஸ் ஆயிடுறமா அப்படின்னு ராணுவ வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாப்புல. ஒரு ஃபன்னாகவே தாங்க போச்சு. அவங்க தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வலி வலிக்குதா வலிக்குதா அப்படின்னு சொல்லி கிள்றது எல்லாமே ஃபன்னாக தான் போச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒன்னே ஒன்று தான் அவங்க ஃபேமிலியில் அட்வைஸ் சொன்னாங்க, நீ நல்லா தான் பண்ணுற, நல்லாவே பண்ணு, நீ பேசுறது வெளில வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க, ஆனால் நீ அதுக்காக அதை விட்டுறாத, நீ என்ன பண்ணுறியோ அதை பண்ணிக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி வந்து சொன்னாங்க. இப்போது வெளியில் வந்து உட்காந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க. வெளில வந்து உட்காந்து எல்லாரும் பேசும்போது அவங்க அம்மா அவங்க அப்பா சொல்கிறாரு, அன்சிதா நீ நல்லா சூப்பராக பண்ணுறீங்கம்மா, நல்லா பண்ணீங்கம்மா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா சொல்கிறாரு. டக்குன்னு அவங்க அம்மா இடையில பூந்து ஆ ஏஞ்சலா நடிச்சாங்களே அதுவா அப்படிங்கிற மாதிரி ஒரு மொரட்டு தக்லைஃப் மூமெண்ட் இது. சீரியஸாக சொல்கிறேன், ஏஞ்சலா நடிச்சாங்க அப்படின்னா ஆரம்பத்துலேருந்து அவங்க ஒரு அன்னபூரணி ரேஞ்சுக்கு ஒரு ஆக்டிங் கொடுத்தாங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி சொன்ன மாதிரி இருந்துச்சு. வீடே மொத்த சிரிப்பு, சரிங்களா? ஸோ இப்போ அன்சிதா மற்ற யாருமே அவங்க பெருசாக வந்து டிமோட்டிவேட் பண்ணிலாம் பேசவே இல்லைங்க, சரிங்களா? ஓப்பனாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, அருண் முரண்பாடு யார் மேலே இருக்குன்னு கேட்டதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு வந்து எந்திரிச்சு சொன்னாங்க. அதையும் நார்மலாக கேஷுவலாக நீங்கள் ஏன் அவ்வளோ வன்மம் அவ்வளோ ஏன் உங்களுக்கு வன்மம்னே சௌந்தர்யா நிறைய பேரோட பதில் என்ன வந்துச்சுன்னா கண்டிப்பாக சௌந்தர்யா சாரி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். பட் சௌந்தர்யா சாரி கேட்டாங்க, நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படி சாரியெல்லாம் கேட்டுவிட்டு அவங்க வெளியில் போனதுக்கப்புறம் ராணுவட்ட போய் எனக்கு இருந்தாலும் அது இன்னும் நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் அவங்க அவங்க கஷ்டப்படுவாங்களே நான் சாரி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன், உன்னை திருத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு, சரியா? சௌந்தர்யா மட்டும்தான் அடிச்சாங்க. ரயானு ஜெஃப்ரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாகவே சொல்கிறேன், இது ஒரு கேம்பா, நீ ஃப்ரீயாக விடு, நீ ரயான் நீனும் வருத்தப்படாத. ரயான் எழுந்துச்சு சாரி கேட்டாப்ல இல்லை, ரயான்லாம் அவங்க கேட்கவே இல்லை, இருந்தாலும் அவங்களா எழுந்திரிச்சு ரயான் எழுந்திரிச்சு சாரி கேட்டாப்ல, நான் தெரியாமல் பண்ணிட்டோமா கோச்சிக்காதீங்க அந்த ஹீட் ஆஃப் the மூமெண்ட்லன்னொன்னே ஆமாம் அதை விடுப்பா, அது எங்களுக்கே பார்த்தாப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் நீங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து நான் யோசிச்சு பார்த்தா இப்போ அந்த இடத்துல யார் இருந்தாலுமே அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா உன்னோட பொம்மையை தடுக்கும் போது கூட ஒரு மாதிரி ஸ்போர்ட்டிவாக அந்த கேம் வந்து கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜெஃப்ரியை வந்து அவங்க அப்பா போய் கட்டி பிடிச்சி, அப்பா உனக்கு என்ன வேணும்னாலும் நீ என்னட்ட கேளு, என் பிள்ளைக்கு நான் எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறேனோ உனக்கும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரிக்கு வந்து அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. எல்லாருக்குமே நான் கொடுப்பேன், உனக்கு நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சொல்லியிருக்காரு இருந்தாலும் சொல்லணும். ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டாங்க. இன்னொன்று முக்கியமாக என்ன அப்படின்னா வந்த உடனே ரொம்ப அழுதுட்டாங்க, அதுவும் பிறந்த நாள் அதுவுமா அவங்களோட கை அடிபட்டது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல முக்கியமாக வந்து ஏன் இந்த இடத்துல இது இப்போ வெளியில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது ஒரு பிஆர் பிஆர் ஒர்க்கு அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராணா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா பிக் பாஸ் கூப்பிட்டு உங்களை மூணு பேரும் இங்கே வந்து கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லி யாருக்கும் பண்ணாமல் இவங்களுக்காக மட்டும் அதை ரெடி பண்ணி கொடுத்த மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. கேக் வெட்ட சொல்லியிருக்காங்க, அவங்க அப்பா பிறந்த நாள் கேக் வெட்டலன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேர் பிறந்த நாளுக்கு இங்கே வெட்டலாம்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணி வெட்டியிருக்காங்க. ஸோ அது எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இவன் ராணா வந்து டைட்டில் வின் பண்ண இது பண்ணிட்டாங்க, பிஆர் இதாக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் என்னால் அதை ஏன் அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னா இங்கே எல்லாருக்குமே அடிபட்டுச்சு, எல்லாமே நடந்துச்சு. பட் பெரிய லெவலில் யாருக்குமே வந்து ஆகலை அப்படிங்கிறது. பட் ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு அவங்களோட பையனுக்கு அப்படி ஆகுது, அதுவும் நம்ம பார்க்க முடியாத, ஃபோன் பண்ணி கேட்க முடியாத ஒரு இடத்துல ஆகுது அப்படிங்கும்போது அந்த டிவியில் என்ன நடக்குதோ அதை மட்டும் தானே பார்க்க முடியும் அவங்களால. ஸோ அப்படி இருக்கும்போது என்னாச்சோ ஏதாச்சோ அப்படிங்கிற பதறி போயிருப்பாங்க. ஸோ அதில் எந்த ஒரு பிறந்த நாள் எதுவுமே அந்த மைண்ட் செட்டில் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அதை ஒரு ஃபேவர் பண்ண மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதை உங்க முன்னாடி வைக்கிறேன். ஏன்னா யாருக்கும் பண்ணாமல் ஏன் ராணுவுக்கு மட்டும் கேக் வெட்டினாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அது உங்கள் முன்னாடி வைக்கிற உங்களோட ஒப்பீனியன், என்னோட பர்ஸ்பெக்டிவ் நான் வந்து சொல்லிட்டேன். ஏன்னா அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டது அந்த கண்டஸ்டன்ஸ்குள்ளே நிறைய பேருக்கு அடிபட்டுச்சு. பட் இப்படி ஒரு விஷயத்தை வந்து ஃபீல் பண்ணது அந்த பெத்த அம்மா அப்பாவுக்கு தான் தெரியும். ஸோ அதை கொஞ்சம் நார்மல் பண்ணுற மாதிரி கேக்கு வெட்ட சொல்லி மூணு பேர், அதாவது அவங்க தங்கச்சிக்கு பிறந்த நாள், ராணுவுக்கு பிறந்த நாள் நடந்துச்சு ரீசெண்டாக, அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தா பிறந்த நாள் நடந்துச்சு. அதனால ராணுவ வச்சு மொத்தமாக ராணுவ அடிபட்ட அன்னைக்கு அவங்க அப்பாவோட பிறந்த நாள். ஸோ அதனால அங்கே வச்சு கேக் வெட்டிடலாம்னு சொல்லி கேக் வெட்ட கொடுத்தாங்க. ஸோ அவ்வளோதான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மைக்கு போட்டதுக்கு டாஸ்க்கு கொடுத்து விட்டாங்க. பிக் பாஸ் வந்து மஞ்சரி மைக்கு மாற்றி போட்டாங்க, அதனால இப்போ டாஸ்க் கொடுத்தாங்க. பக்கத்தில் யார் இருந்தாங்கன்னா மஞ்சரியோட இவங்க ராணவோட தங்கச்சியும் அவங்க அம்மாவும் இருந்தாங்க. ஸோ அவங்க டாஸ்க் பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் ஃபன்னாக அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க அம்மா நான் பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா போய் டாஸ்க் பண்ணார். அந்த டாஸ்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் பார்த்த ப்ரோமோவில் கும்கு கும்கு ஃபைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்கில் சொல்லி கொடுத்தாரு. எல்லாரையும் நிற்க வச்சு சொல்லி கொடுத்துட்டு யாரும் மைக்கு போடாமல் இருக்காதீங்க, இல்லைன்னா இப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னார். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. வெளியில் போகும்போது பெருசாக யாருக்கும் ஒன்றும் இது பண்ண மாதிரி எனக்கு தெரியலங்க. ஒரு ஒரு வைபான ஃபேமிலி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ப்ளஸ் அந்த மூணு அண்ணன் தங்கச்சி தம்பி அந்த அந்த ஒரு வைப்பு வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதுதான் ராணுவ ஃபேமிலி வீட்டுக்குள்ளே வந்ததில் ஃபுல் அண்ட் ஃபுல் நடந்த ஒரு விஷயங்கள். அவன்கிட்ட ராணுவட்ட சொன்ன ஒன்றே ஒன்று தான், நீ தெளிவாக பேசு, அது மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதான் நடந்துச்சு. ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன? அருண்கிட்ட அவங்க காட்டின கரிசனம், ஜெஃப்ரியை பற்றி சொன்ன விஷயங்கள், அன்சிதா பற்றி சொன்ன விஷயங்கள், இந்த கேக்கு மேட்ரு, கேக்கு யார் ராணுவுக்கு மட்டும் வச்சு வெட்டினாங்கிறத உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பாய்.